யார் என்ன பார்க்க வந்திருக்கிறது, என்ன வேண்டும் அப்படின்னு குழப்பமா போவீங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன், உங்க மூலமா பல நன்மைகள் எனக்கு வந்திருக்கு, பல ஆசீர்வாதங்கள் எனக்கு வந்திருக்கிறது. ஆமாங்க, தெரியாத ஜாதிகளை ஜனங்களை உங்களுக்கு நேராக கர்த்தர் திருப்புவார். அதுதாங்க விலையேற பெற்றமான ஆசீர்வாதம்.
ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம், அறியாதிருக்கிற ஜாதி கர்த்தர் நிமித்தமாக உன்னிடத்திற்கு வரும், கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார்.
ஆமென்.
அவங்க யாருன்னு சொல்லி நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நம்ம மூலமாக அவர்கள் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அறியாதிருக்கிறவர்கள், நம்ம எதிர்பாராதவர்கள் ஒரு நாள் நம்மை தேடி வரும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். ஏனென்றால் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் மேன்மைப்படுத்துவார். அந்த மேன்மை நிமித்தமாக பலர் ஆஸ்வதிக்கப்படுவார்கள். அந்த சாட்சியை பகர உங்களிடத்திற்கு வருவார்கள், உங்களுக்கு ஆதரவாய் மாறுவார்கள்.